குட்டீஸ், இன்னைக்கு நம்ம அழகான ஒரு குட்டி பொண்ணை பத்தி கதை பார்க்க போறோம். கதைக்குள்ள போலாமா? கதை பேர் என்ன தெரியுமா? குட்டி மாயா மற்றும் மழை மேகம். ஒரு ஊர்ல சின்ன பொண்ணு ஒருத்தி இருந்தாளாம். அவ பேரு மாயா. அவ எப்படிப்பட்ட பொண்ணுனா ரொம்ப சமத்தா, கியூட்டா, எல்லாம் சொல்ற பேச்சும் கேட்டுக்கிட்டு எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து எல்லா கூடயும் நல்லா பழகுவாளாம். அவளுக்கு ஒரு அம்மா, ஒரு அப்பா, ஒரு குட்டி தம்பி கூட இருந்தாளாம். அப்புறம் மாயாக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களாம். அது யார் யார் தெரியுமா? அனிமல்ஸ், அதாவது கேட்டு, டாகு அப்படின்னு ஊர்ல இருக்கிற எல்லா அனிமல்ஸும் மாயா கூட ஜாலியா இருக்குமா. அனிமல்ஸ் மட்டும் இல்ல, பிளான்ட்ஸ், அப்புறம் மரம், ட்ரீஸ் அப்படின்னு எல்லாமே மாயா கூட ஜாலியா ஃப்ரெண்ட்ஸா இருக்குமா. மாயா டெய்லியும் போய் அவங்கள கட்டி பிடிச்சி பேசி விளையாடுவாளாம். அவங்களும் மாயா கூட ஜாலியா விளையாடுவாங்களாம். அது மட்டும் இல்லாம மாயாக்கு குருவிங்க கூட ஃப்ரெண்ட்ஸா, அதாவது பேர்ட்ஸ். பேர்ட்ஸ் கூட மாயா எங்க போனாலும் கூடயே வருமா, ஜாலியா விளையாடுமா, பயப்படாம மாயா மேல வந்து உட்காருமா. இப்படி அவள் கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களாம். உங்களுக்கு குட்டி குட்டி குழந்தைங்க கூட மாயா கூட ஜாலியா விளையாடுவாங்களாம். டெய்லி மாயா ஹாப்பியா இருந்தாளாம். ஒரு நாள் திடீர்னு ஊரே வெயில் தாங்க முடியாம சூடா இருந்துச்சாம். மாயாக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் இப்படி வெயிலா இருக்கு, எல்லாம் கஷ்டப்படுறோமே அப்படின்னு வானத்தை பார்த்தாளாம். மழை மேகம் ரொம்ப சோகமா இருந்ததா. மரம் கூட காஞ்சு போயிருந்ததா. அப்புறம் மாயா, ஏன் இந்த மழை மேகம் சோகமா இருக்கு, நம்ம போய் அதுகிட்ட பேசலாமா, பேசினா என்ன பிரச்சனைன்னு தெரியும்னு மழை மேகத்தையே பார்த்துட்டு இருந்தாளாம். போய் பேசலாமா, ரொம்ப சோகமா இருக்கே பாக்க அப்படின்னு சொல்லிட்டு மழை மேகத்துக்கிட்ட பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணி மழை மேகத்துக்கிட்ட போனாளாம். மழை மேகம் அழுதுட்டு இருந்துச்சாம். ஏன் மழை மேகம் அழுதுன்னு புரியாம, மழை மேகமே மழை மேகமே, எதனால நீ அழுதுட்டு இருக்க, மழை பொழியவே இல்லையே அப்படின்னு கேட்டுச்சாம். மழை மேகம், முன்னாடிலாம் நீங்க ஜாலியா இருந்தீங்க, இப்ப யாருமே சிரிச்சு விளையாட மாட்டீங்கன்னு சோகமா சொல்லிச்சான். உடனே மாயா சிரிச்சாளாம். அவ சிரிச்சு எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சிரிக்க வச்சாளாம். உடனே மழை மேகம் சந்தோஷமாயிடுச்சான். குழந்தைங்க சிரிப்பு கேட்டோடனே ஜாலியாகி உடனே மழை பொழிய ஆரம்பிச்சுதான். மழை கொஞ்சம் கொஞ்சமா அதிகமா மக்களுக்கு தேவையான அளவுக்கு பொழிய ஆரம்பிச்சுதான்.
எல்லா மழை மேகமும் மழைய பொழிய ஆரம்பிச்சோடனே செடிகள் எல்லாம் பழையபடி சந்தோஷமா வாடி போகாம இருந்துச்சாம். குழந்தைங்களும் அழகா ரெயின் கோட்டு, ஸ்வெட்ரு, அம்பர்லான்னு பிடிச்சிட்டு ஜாலியா மழையில விளையாண்டாங்களாம். இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே எப்பயுமே சந்தோஷமா ஜாலியா இருக்கணும். அப்பதான் நம்மளை சுத்தி இருக்கவங்களும் ஜாலியா இருப்பாங்க.